ஆண்களின் பொறுப்பா பெண்களின் பொறுப்பா ஆண்களின் உழைப்பா? இந்த விழாவில ஆறு மாசத்துக்கு முன்னே இப்படித்தான் நடக்கணும்னு திட்டமிட்டு நம்முடைய ஆண் இளம் சிங்கங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த விழாவை திருப்பதி ஏழுமலையான் கோயில்ல மின்னுவது போல வண்ண வண்ண விளக்குகளால் ஊரையே மிளிரச் செய்து இந்த விழா இன்னைக்கு தான் நடக்கணும். கோகுலாஷ்டமி என்னைக்கு வந்தாலும் ரெண்டு நாள் பின்னால லீவு இருக்குது. எவ்வளவு ஓடி வெடிச்சாலும் வெள்ளிக்கிழமை நாம சிறப்பா கொண்டாடிடுவோம் என்பதாக திட்டத்தை வகுத்து இந்த விழா சிறக்க ஆண்கள் உழைப்பு தானே முதலில் முன்னின்றது. எல்லாம் யூனிஃபார்மா புடவை எடுத்து கட்டிக்கின்னு ஆஹ் அங்கிருந்து மேக்கப் போட்டுக்கிட்டு கோயிலுக்கு வந்து போனா விழா சரியாயிடுமா என்ன?
பால் எத்தாங்க, பால் எத்தாந்தாங்கல்ல தெரியுமா?
ஆமாமா, பால் தலை மேல வச்சுன்னு இவங்க எடுத்துன்னு வந்துட்டாலும் இவங்க எடுத்துன்னு வந்தாலும் பால் முதல்ல கறந்து எங்க ஆம்பளைதாயா கொடுத்தாச்சா. அதனாலே விழாவாயினும் வீடாயினும் அது தலை சிறந்த மகிழ்ச்சி பொங்க வாழ வேண்டும் என்றால் ஆண்களின் உழைப்பு தான் முதலிலே நிற்கும். நடுவர் அவர்களே, இந்த கல்யாண வீட்டுல போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் ஆம்பளை எவ்வளவு உழைக்கிறான்னு.
சரி,
இந்த கல்யாண பொண்ணுக்கு அப்பாவை பாருங்க, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பக்கத்துல ஒரு கையை கைப்பை வச்சுன்னு திருவிழாவில காணாம போன மாதிரியே திரு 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 திருன்னு ஒரு ஆள் முழிச்சு நிற்பா. அவர் தங்க பொண்ணோட அப்பா.
அப்படியா?
இந்த அம்மான்னு ஒரு கேரக்டர் இருக்கும்.
எனக்கு ஒரு உண்மை தெரியணும்.
என்ன
அந்த கல்யாணத்துல கிளாஸ் திருந்தவனா அப்படிதான் இருக்கிறான்.
இல்லைங்க, கிளாஸ் திருடி போகாத கேட்டு வாட்சி நின்னுக்கின்னு வாங்கோ சாப்பிடுங்கோ வாங்க சாப்பிடுங்கன்னு கைப்பை பக்கத்துல வச்சுக்கின்னு பெத்தவங்களோட அப்பா அந்த படுகின்ற உழைப்பு இருக்கிறதே.
நீங்க போன கல்யாணத்துல வாங்க சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்கன்னு அப்பன் சொன்னானா?
ஆமா ஆமா,
நான் போன கல்யாணத்துல ஒரு பொம்மை நின்னுக்கிட்டு வாங்க வணக்கம் வாங்க வணக்கம்னு சொல்லிச்சே.
பொம்மைக்கு பக்கத்துல நின்னு இந்த பொண்ணோட அப்பனையும் பையனோட அப்பனையும் நீங்க பார்க்காத வந்துட்டீங்க.
இனி போனா பாக்குறேன்.
ஆமா, கவர் கொடுக்கறதையாச்சு பொண்ணு கிட்ட மாப்பிள்ளை கிட்ட பார்த்து கொடுத்துட்டு வாங்க, பொம்மை கிட்ட கொடுத்துட்டு வந்துட போறீங்க கூப்பிட்டுன்னு. இந்த நிலையிலே இந்த பொண்ணோட அம்மா கேரக்டர் கல்யாணத்துல போய் பாருங்க, பொண்ணுக்கும் பொண்ணோட அம்மாவுக்கும் வித்தியாசமே தெரியாது. ஆமா, பொண்ணுக்கு மூணு கோடு பெயிண்டிங்க, அம்மாவுக்கு அஞ்சு கோடு பெயிண்டிங்க. இந்த பியூட்டி பார்லர் பொண்ணுக்கு மேக்கப் பண்றதுக்கு பொண்ணுக்கு மேக்கப் பண்றதுக்கு பதினேழாயிரம் ரூபாய் பில்லு.
சரி,
அம்மாவுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் பில்லு.
அஞ்சாயிரம் மிச்சம்.
ஆஹ் டபுள் கோடு மிச்சமா போடணுமா? டிங்கிரிங்க எல்லாம் அதிகமாகுது நம்ம அம்மாவுக்கு.
அந்த மாதிரி ஒரு குங்கு கொண்ட ஒண்ணு போட்டுக்கின்னு போட்டாக்கு போஸ்ட் கொடுத்துக்கின்னு பொண்ணுக்கு பக்கத்திலேயே நிற்கும் அம்மா. அதுதாங்க பொண்ணுக்கு அம்மா.
கும்கி கொண்ட.
ஆமா, இதனால இதனால
இதனால
அப்பாவை உழைப்பை காட்டிலும் பெண்களின் பொறுப்பு பலவீனமாக இருக்கிறது.
சரி,
கல்யாண வீடா இருந்தாலும் சரி, மற்ற எந்த விழாவா இருந்தாலும் சரி, முதலிலே திட்டமிட்டு தன் பாக்கெட்ல இருந்து பணத்தை எதற்கு எப்படி முதலீடு செய்யணும், எப்படி விழா சிறக்க வைக்கணும், எதை எப்ப செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்மகன் தான் துணிந்து முடிவெடுக்க முடியும். பெண்ணால் எந்த விதத்திலேயும் துணிந்து முடிவெடுத்து விட முடியாது. வேணும்னா மகளிர் குழு சந்தா காசு கட்டுறதுல சண்டை வந்தா கொண்டை பிடிக்கிறதுல துணிஞ்சு முடிவெடுத்துருவாங்க. இதுல பெண்களின் பொறுப்பு எங்க இருக்குது? பொறுப்பு பெண்கள் பொறுப்பாகிறாங்க இப்போ. அந்த காலத்துல ஆயா எட்டு கஜ சேலை கட்டி தாத்தா காலையில வெடிகாலமே ஏர் ஓட்ட போகும்போது எட்டு மணிக்கெல்லாம் கஞ்சி கூடைய தலையில வச்சுக்கின்னு, மாமாய் கஞ்சி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும். அத பார்த்ததும் கஞ்சி கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு,
சோறு கொண்டு போற புள்ள இந்த சும்மாட இலக்கே,
சோறு தண்ணி சாப்பிடணும் கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு, வேணாங்க வேணாங்க வேலையும் வேணாங்க, சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கு.
இங்க வேணாங்க அந்த வேணாங்க வேணாங்க.
இப்ப எதனா கஞ்சி கொண்டு போகுதா? சாயங்காலம் மூணு மணி ஆனாலும் வீட்டுக்காரனே வீட்டுக்கு வந்தாதான் சாப்பாடு. எதுவும் நலத்துல.
ஹாட் பாக்ஸ்ல இட்லியும் பிரிட்ஜில சட்னியும் இது.
ஆமா, அப்போ எட்டு கஜம் சேலை நெஞ்சுக்கின்னு பாட்டி தாத்தாவுக்கு சாப்பாடு எடுத்துன்னு போச்சு பொறுப்பா. தாத்தா வேலை செய்யும் போது பாட்டியும் கூட நிலத்துல வேலை செஞ்சது. பாட்டியும் கூட வேலை செஞ்சதுனால ஆளு மெலிசா இருந்ததுங்க. எட்டு கஜம் சேலை எடுத்து சொருவறதுக்கு முன்ன சொருவறதுக்கு பொறுப்பா மானத்தை காப்பாத்துற உடையா சேலை இருந்தது.
தாத்தாவும் பாட்டி பார்த்து ரொமான்ஸ் பண்ணுவாரு.
ஆமா,
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண
பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போற
கஞ்சி கொண்டு போற நெஞ்சி குள்ள நீ வாரையா, நெஞ்சி குள்ள நீ வாரையா.
தும்பப்பூவு மல்லு வெட்டி படவேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவர வழியா விடுங்க நேரமாச்சு.
அப்படி அந்த காலத்துல பொறுப்பா இருந்தாங்க. இப்போ வீட்லயே தின்னுட்டு தின்னுட்டு ட்ரம் பெருசாகி போச்சுங்க. இந்த சேலை எடுத்து முன்ன சொருவுத்தும் கிடையாது. இந்த கவர்மெண்ட் தூய்மை இந்தியா திட்டம்னு ஒண்ணு போட்டுச்சு. அது நம்ம பொம்பளைங்க தப்பா புரிஞ்சுக்கின்னு இந்த புடவை எடுத்து பின்னால பக்கம் தொங்க விட்டு வச்சுக்கோ. இந்த தூய்மை இந்தியா திட்டம்னா தெரு பெருகி சுத்தம் பண்றதுங்க. குனிஞ்சி பெருகுனா இடுப்பு வலிக்குதான். இது விட்டா அது பாட்டு போக போக தெரு பெருகின்னு வருது. இந்த மாதிரி சேலையை கட்டுறதுனால எவ்வளவு பிரச்சனை தெரியுங்களா? ஆஹ் பேசனா சோறு கொட்டி வைக்கிறாங்களா அதுவா பேசனா. இந்த பேஷன் படும் பாடு என்ன தெரியுங்களா? ஒரு அம்மா பஸ் ஏறி நான் ஆற்காட்டுக்கு வரும்போது வேகமா ரெண்டு கையிலையும் பை எடுத்துக்கின்னு போலூர் போற பஸ் நினைச்சுக்கின்னு ஏறி போச்சு ஆர்மியில. கண்டக்டர் வந்தாரு, எங்க போறேன்னாரு. நான் போலூர் போறேன்னுச்சு. ஆற்காடுக்கு போற பஸ்ல ஏறணுமா ஏறணும்னு. அந்த அம்மா சண்டை போட்டுட்டு முதல்லயே சொல்லக்கூடாதா முதல்லயே போடக்கூடாதா பஸ் நிறுத்துன்னு எங்க பார்த்தாலும் நிறுத்தி சண்டை போட்டு ரெண்டு
ஆக தப்பா ஏறிட்டு அது சண்டை போடுது.
அது கண்டக்டர் சண்டை போட்டுச்சு.
இதுல இருக்குது பொங்கலோட பொறுப்பு.
ரெண்டு கையிலையும் கட்ட பையில எடுத்துக்கின்னு வாங்கி வந்த பொருள் எடுத்துக்கிட்டு வேகமா இறங்கி போயிடுச்சு. அது இறங்கி போச்சுங்க, முந்தானி மேலேயே நின்று போச்சு பஸ்ஸுக்கு மேல. இதை பார்க்காத ஒரு காலேஜ் பையன் ஷூ போட்டுக்கின்னு முந்தானி மறிச்சுக்கினான். இதை பார்க்காத கண்டக்டர் விசில் ஊதிட்டாரு. இதை பார்க்கறதான டிரைவருக்கு வேலை, அவரு வண்டி எடுத்துட்டு போறாரு. டேய் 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 அப்படின்னு பின்னால ஓடியாருது. இந்த புடவை கட்டுறதுலயே பொறுப்பு இல்லைங்க, அப்புறம் எங்க குடும்பத்துல நீங்க பொறுப்பா இருக்க போறீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரியணும்.
இப்படி கட்டி கட்டி பார்த்தாங்களா, இது அவங்களுக்கு சர்டிபிகேஷன் வரல. அப்புறமா இதை இப்படி போட்டு பார்த்தாங்க. இதுக்கு பேர் அவங்க என்ன வச்சுக்கிறாங்க தெரியுமா? அக்கா என்னக்கா வச்சுக்கிறீங்க? இதுக்கு பேரு துப்பட்டா. துப்பட்டான்னு அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க. ஆனா
அதுக்கு அதுக்கு அதுவா பேரு?
ஆமா ஆமா, இங்கிலீஷ்ல சொன்னா சாலம். இத இப்படி போட்டு பார்த்துச்சுங்க, முடியல. இதுலயும் அவங்களுக்கு சர்டிபிகேஷன் வரல. இப்படி எடுத்து போட்டு பார்த்துச்சுங்க, இதுலயும் வரல. அப்புறம் ஒன் சைடா எடுத்து இப்படி போட்டு பார்த்துச்சுங்க, இதுவும் வரல. எதுக்கு இந்த கூட மாய்வானே அப்படின்னு எடுத்து போட்டு இப்ப அப்படியே போகுது, அப்படியே வருது.
அதெல்லாம் இந்த ஊர்ல இல்ல.
ஆஹா, எட்நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட சொல்றேன். இந்த மழையில கொடை பிடிச்சி உட்காந்துங்கிற உங்களை சொல்லுவேன்னா நீங்க எல்லாம் என் சாமிங்கோ.
பேருக்கு அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.
இதுதான் இப்படி ஆச்சுன்னா நைட்டின்னு ஒண்ணு கண்டுபிடிச்சான். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான். நைட்டின்றதுக்கு ஏன் கண்டுபிடிச்சான்? ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ணும்போது அங்கங்க கட்டிருந்தா ரத்த ஓட்டம் நிக்குன்னு அந்த இடம் ஆபரேஷன் பண்ண பாதிக்கப்பட்ட இடம் மட்டும் தெரியுதுன்னு நைட்டி கண்டுபிடிச்சான். ஆபரேஷன் முடிஞ்சிருந்தா அது அங்கேயே கைட்டி போட்டுக்கணுமா இல்லையா? அந்த நைட்டிய அங்கிருந்து காயம் ஆறு ஒரு வாரம் ஆகுன்னு நைட்டியோட அவன் பிக்சர்ல ஏத்தி அமுச்சு விட்டான். அது எட்டுன்னு வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்தா காயம் ஆறணுமாச்சு, கைட்டி போடணுமா இல்லையா அந்த நைட்டிய? அதுலயும் கைட்டி போடல. அதுக்கு சப்போர்ட்டா அம்மா வீட்டுல எடுத்து கொடுத்த ஒரு பீரோ அழுக்காயிடக்கூடாதுன்னு ஒரு உர தச்சு போட்டு வச்சுருச்சுக்கோ. அந்த உரைய தச்சு போட்டதுனால பீரோ அழுக்காவாது இருந்தது. அப்பா எடுத்து கொடுத்த பீரோ பழசா போச்சு. அந்த உர புதுசா இருந்துச்சு பாரு, ரெண்டு பக்கத்துலயும் தையல் அடிச்சு மீதி சப்போர்ட்டுக்கு இது ஒண்ணு மாத்துக்கட்டுக்கு எடுத்து மாட்டிக்கிச்சு. இந்த நைட்டிய நைட்ல மட்டும் போடுறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணின்னு விட்டோம். காலையில இருந்து தண்ணி தெளிக்கு தெருவுக்கு வந்தாங்க, அட்ஜஸ்ட் பண்ணின்னு விட்டோம். பால் வாங்க பால் ஸ்டோருக்கு போச்சு நைட்டி, அட்ஜஸ்ட் பண்ணின்னு விட்டோம். மார்க்கெட்டுக்கு காய் வாங்க யாரு போச்சு நைட்டி, அட்ஜஸ்ட் பண்ணின்னு விட்டோம். ஸ்கூல் பள்ளிய பஸ் ஏத்துறதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போச்சு, என்ன பண்றது நேரம் இல்லையேன்னு விட்டோம். இவ்வளவுதான் போனது. சாமி ஊர்வலம் ஆமான்னு அது கூட சொல்லுது. சாமி ஊர்வலம் போனா கற்பூரம் ஏத்த கூட நைட்டி வருதே. இந்த கொடுமைக்கு என்ன பண்றது? இதுவா பொறுப்பு? இதுவா குடும்பத்துக்கு அடக்கமான பொறுப்பு? ஆண்கள் எவ்வளவு எவ்வளவு உழைக்கின்றார்கள். அப்பாவோட காலை போய் பாருங்க, அவர் காலில் இருக்கிற அந்த வயக்காட்டுல நடந்து நடந்து இந்த வெடிப்புகள் அதிகமா இருக்கும். அந்த வெடிப்பை வருடி பார்க்கும் போது அது எவ்வளவு காப்பு காய்த்து போயிருக்கும். அந்த உழைப்புக்கு ஈடாக எதனா இருக்குமா? அம்மா குழந்தையை சுமப்பதினாலே வயிற்றுல கோடுகள் இருக்கலாம், ஆனால் அந்த கோடுகள் மறையக்கூடும். அப்பாவின் காலிலே காப்பு காய்த்து வெடித்திருக்கின்ற அந்த வெடிப்புகள் ஒரு நாளும் மறையாது. அந்த உழைப்புக்கு ஈடாக எதை கொடுத்தால் முடியும்? நீங்க வேலை செய்யறவங்களை பாருங்க, கையில காப்பு காய்ச்சி போயிருக்கும். பெண்களோட கை மென்மையா இருக்குமா, அதனாலதான் அவங்க கை விரலுக்கு லேடிஸ் பிங்கர்னு வெண்டைக்காய் மாதிரி இருக்கும்னு லேடிஸ் பிங்கர்னு வெண்டைக்காய்க்கு பேர் வச்சாங்க.
ஆ?
அப்படித்தான் சொல்றாங்க.
சரி சரி.
ஆனா ஆண்களின் கை காப்பு காய்ச்சி போயிருக்கும். அந்த காப்பு காய்த்து போன அந்த உள்ளங்கையை வருடி பாருங்கள், உங்கள் அவர்களின் உழைப்பு என்ன என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு ஆண்மகன் தங்கச்சிக்கு கல்யாணம் பார்க்கும்போது எவ்வளவு பொறுப்பா, பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்மகன் தன்னுடைய தந்தையின் உழைப்பை பகிர்ந்து கொண்டு, எங்க அப்பா என்னை படிக்க வச்சார், அவருக்காக நான் உழைக்கிறேன், அவர் உழைப்பை நான் பங்கு கொள்கிறேன் என்று தங்கச்சியோ அக்காவோ இருந்தா கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை செஞ்சு அவர் காசு சம்பாரிச்சு அவருக்குன்னு ஒரு கனவு இல்லத்தை வைத்துக் கொண்டு தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு வீட்டுக்கு வரும்போது அவர் கட்டின வீட்டுல படி இருக்கும். ஆனா அவர் ஓடி ஓடி உழைத்ததினால் தலையில முடி இருக்காது.
முக்கியமான விஷயம் சொன்னேன்.
அவர் கட்டின வீட்டுல படி இருக்கும், ஆனா தலையில முடி இருக்காது. அதுக்கப்புறம் பொண்ணு போய் தேடினா, நீங்க பொண்ணுக்கு ஏன் போறீங்க? உங்க வீட்டுல பொண்ணுக்கு தான், உங்க வீட்டுல பொண்ணுக்கு தான் இந்த அம்மா வந்து நீட்டிக்கினாங்க. நாங்க பொண்ணு தேட போறோம். பொண்ணு தேட போகும்போது ஏன் பொண்ணு தேடணும் அப்படின்னா, எங்களால் முடியும் ஒரு குடும்பத்தை வாழ வைக்கின்ற அந்த அளவிலே எங்களுக்கு மன உறுதி இருக்கிறது. ஒரு பெண்ணை பாதுகாக்கின்ற அளவிலே வாழ்க்கை கொடுக்க எங்களுக்கு வசதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுப்பதற்காக நாங்க போய் பொண்ணு தேடுறோம்.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
காசு கொடுத்து கூப்பிட்டாந்ததுக்கு உன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டேன். இப்போ அந்த பொண்ணை போய் நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு டீ வச்சு கொடுத்து, காப்பி வச்சு கொடுத்து, எங்களுக்கு பஜ்ஜி போண்டாலாம் சுட்டு கொடுத்து, மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறார், என்ன வேலைக்கு போறார், ஏன் கேக்குறீங்க? நீங்க தான் பொறுப்பா இருந்து குடும்பத்தை காப்பாத்துறீங்களே, மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறார், என்ன சம்பாதிக்கிறார்னு ஏன் கேக்குறாங்க? எப்படி இருந்தாலும் நாங்க வச்சு காப்பாத்துவோம். சொட்டையோ மொட்டையோ, ஈயமோ பித்தளையோ, குட்டையோ இது எல்லாம் வச்சு நாங்க காப்பாத்துறோம்னு சொல்றவங்க மாப்பிள்ளை பிடிச்சா அப்படியே தாலி கட்டிக்க வேண்டியது தானே.
நெட்டையோ குட்டியோ, பிடிக்கலன்னா கூட கட்ட வேண்டியது தானே.
அதை விட்டுட்டு மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார் தானே முதல்ல கேள்வி. அப்போ மாப்பிள்ளையோட உழைப்போ ஆண்மகனுடைய உழைப்போ குடும்பத்திற்கு மகிழ்ச்சிக்கு உதவுகிறது என்பது உலகம் அறிகின்றது. அதனால்தான் ஒவ்வொரு மாப்பிள்ளை கிட்டையும் என்ன வேலை செய்கிறார், எவ்வளவு சம்பாதிக்கிறார்னு கேட்டுட்டு தான் பொண்ணு கொடுக்கவே சம்பாதி முடிவு பண்றாங்க. அதனால் ஆண்களின் உழைப்பு தான் குடும்ப மகிழ்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறது என்ற நிலையிலே இந்த சமைக்கிற விஷயத்தை பத்தி அவங்க பேசினாங்க. சமையலா செய்யறாங்க, அப்பா
உனக்கு அவ்வளவு கஷ்டமாவாகுது.
எம்மா சமைக்கிறன்ற பேர்ல பாயாசத்தை கூட பாய்சன் மாதிரி செய்யறவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்?
நான் இங்க சொல்லலையாக்கா, நீங்க எல்லாம் கோச்சின்னு ஏந்து போட போறீங்க. உங்க அப்பா சத்தியமா உங்களை சொல்லல, நான் எட்நூறு கிலோமீட்டருக்கு அண்ணாண்ட சொல்லிக்கிறேன். கொடை பிடிச்சி உட்காந்துக்கிற உங்களை சொல்லுவேன்னா உங்க மேல எனக்கு அம்மா பாசம்
அப்ப கொடை இல்லாதக்கிறாங்களா அவங்கள சொல்றியா?
இல்லை இல்லை இல்லை, கூட்டமா உட்காந்துக்கிறவங்க கூட உங்களை சொல்லலை, நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா இந்த சமையல் கலை பெரிய கலை.
ம்?
ஆம்பளைங்க நல்லா சமைக்கிறாங்கன்னு தான் கல்யாண வீட்டுல சமைக்கிறவங்க மொத்த பேரும் ஆம்பளைங்கன்னா, வீட்டுல நாலு பேருக்கு சமைக்கிறதே நல்லா சமைக்க மாட்டேங்கிறா.
காய் வெட்டி கொடுக்குறவங்களா பொம்பளைங்கோ.
இதுல வீட்டுல நாலு பேருக்கு சமைக்கிறதே நல்லா சமைக்கலையே, கல்யாண வீட்டுல ஆயிரம் பேருக்கு சமைக்கணும், எப்படி சமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை பெண்கள் கிட்ட நம்பிக்கை இல்லாதான் கொடுக்காத இருக்கிறாங்க. அதனால் ஆண்கள் தான் சமையலிலேயும் அந்த காலத்துல நல்லா சமைச்சவன் நலன், அதுக்கப்புறம் நல்லா சமைச்சவன் பீமன். பீம பாகமா இருக்குது நல பாகமா இருக்குதுன்னு சாப்பாட்டுக்கு பேர் வச்சாங்களோ தவிர யாரும் குப்புசாமி புண்ணியம்மா மாதிரி இருக்குது முனியம்மா மாதிரி இருக்குதுன்னு யாரும் சொல்லல. அதனால் சமையல் கலை நாங்க சமைக்கிறோம் சமைக்கிறோம் சமைக்கிறோம், நீங்க சமைக்கிறத நாய் கூட மூந்து பார்த்துட்டு தான் நோந்து போகுது. சாப்பிட்டுட்டு உயிரோட இருக்கிறோமேன்றத சந்தோஷம். இதுல அந்த காலத்தெல்லாம் பிச்சைக்காரன்னு ராவ் பிச்சைக்காரன்னு ஒருத்தன் வருவான். சமைச்சது மிச்சத்தை ரா பிச்சைக்காரனுக்கு போடுவான். இப்பெல்லாம் ரா பிச்சைக்காரன் யாரும் வர்றது இல்லைங்க. ஏன்? பிச்சைக்கார பொட்டின்னு ஒண்ணு உள்ள வாங்கி வச்சுக்கிறாங்க. அதுக்கு பேரு பிரிட்ஜியா.
ரோட்ல கட்டிக்கிறாங்களா அந்த பாராவதியா சொல்ற?
ஆஹா, அம்மா வீட்டுல இருந்து வரும் சிவப்பு கலர் பொட்டியில பிரிட்ஜின்னு ஒண்ணு, அது பதினஞ்சாயிரம் ரூபாய். அதுல என் பெண்டாட்டி சும்மா சொல்லக்கூடாதுங்க, நல்லாவே சமைப்பா, நல்லாவே சமைப்பா.
சொல்லு சொல்லு.
அஞ்சு வகை சட்னி வைப்பா. ஒண்ணு சிகப்பா இருக்கும், ஒண்ணு மஞ்சளா இருக்கும், ஒண்ணு பச்சையா இருக்கும். இப்படி அஞ்சு வகை சட்னி, மூணு இட்லிக்கு அஞ்சு சட்னி வைப்பா.
நல்ல புண்ணியவதி.
ஆமா, நல்ல சட்னி வச்சுக்கிறியே, இது எப்படி வச்ச? முந்தா நேத்து சாப்பிட்ட மாதிரியே இருக்குதுன்னா. மாமா முந்தா நேத்து வச்சுதான் பிரிட்ஜில் ஏத்து வச்சிருந்தேன். ஏய், அந்த ஊருக்கு நல்லா இருக்குது. ஆமா மாமா, போன வாரம் வச்சது தான் எடுத்து வச்சுக்கிறேன். லேபிள் போட்டு டைம் டேபிள் போட்டு வச்சு வச்சுக்கிறேன். அது போன வாரம் வச்சது, இது போன மாசம் வச்சது, இது முந்தா நேத்து அரைச்சது அப்படின்னு அந்த பிச்சைக்கார பெட்டியில வச்சு வீட்டுக்காரனை பிச்சைக்காரனை விட கேவலமா பழைய சாதத்தெல்லாம் எடுத்து எடுத்து போட்டு இப்படி சமைச்சு கொள்றீங்களே, இதுல எங்க இது பொறுப்பு? இன்னும் இந்த பிள்ளைங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறீங்க பாரு, ரொம்ப பொறுப்பு. பிள்ளைங்களை படிக்க வைக்கிற படிக்க வைக்கிற நாங்க தானே சொல்லிக் கொடுக்குறோம், நாங்க தானே ஹோம் ஒர்க் எழுதுறோம், பிள்ளைங்களை காலையில பள்ளிக்கூடம் அனுப்பணுமே, என்ன பொறுப்பு உங்களுக்கு? இந்த காலையில இந்த குழந்தைங்க அம்மா என்ற உறவு, ஆ என்ற உயிரெழுத்து, இம் என்ற மெய்யெழுத்து இரண்டும் சேர்ந்து மா என்ற மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்தாக, உயிரும் மெய்யும் சேர்ந்து உயிர் மெய்யாக வந்திருக்கிறது. அம்மா என்ற உறவு அப்பா என்ற உயிரிலே இருந்து அம்மா என்ற மெய்யிலே கலந்து உயிர் மெய்யாக ஒரு குழந்தை பிறக்கிறது என்ற உண்மையை அம்மா என்ற வாசகத்திலே தமிழன் நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த அம்மான்னு புள்ள சொல்லும் போது முப்பழம், மா பலா வாழை, அந்த மூன்று பழத்தோட சாறை எடுத்து அளவோட தேனை கலந்து அந்த சாறுல கலந்துட்டு எடுத்து சாப்பிடும் போது நாக்குக்கு எவ்வளவு சுவையோ அவ்வளவு சுவை குழந்தை அம்மான்னு சொல்லுகின்ற அந்த வார்த்தை. மொத மொத குழந்தை அம்மா அப்படின்னு குழந்தை சொல்லும் போது என் சாமி என் ராஜா கொல்லு கொல்லுன்னு பேசுது பாரு, என் சாமி என்ன அம்மான்னு கூப்பிட்டுட்டான் அப்படின்னு அம்மா சந்தோஷப்படணும். அதான உண்மை. இப்ப இருக்கிறது எதனா சந்தோஷப்பட்டு அம்மான்னு கூப்பிட்டா, ஏய் மம்மி சொல்லு, மம்மி சொல்லு, பிச்சு போடுவேன், மம்மி சொல்லு, மம்மி. இந்த மம்மின்னா என்ன தெரியுங்களா? இந்த பிணத்தை பச்சிட்டு பிணத்துக்கு மேல ஒரு மேடு கட்டுவாங்க பார்த்தீங்களா, சமாதி, அதுக்கு பேரு மம்மின்னு பேரு. உன்னை போனோன்னு சொல்றான், மம்மி சொல்லு மம்மி சொல்லு, போனோன்னு சொல்லுது. அது மம்மி சொல்ல மாட்டேங்குது. அதுக்கு ஒன்னே கால் லட்சம் ரூபாய் பீஸ் மம்மின்னு சொல்ல வைக்கும். கட்டட பீஸ் வேற. இதை கட்டிட்டு காலையில ஏழே முக்கா எட்டே கால் மணிக்கு மஞ்சா கலர் பச்சு வரும். புள்ள பிடிக்கிற மாதிரியே இருக்குது, மஞ்சள் கலர் பச்சு வரும். அந்த புள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கு எட்டே கால் மணிக்கு பஸ் வருது. அதுக்கு அஞ்சே கால் மணிக்கே அம்மா ஏந்துக்கும். அம்மா எழுந்துக்கின்னு இருக்கிற பிள்ளைக்கு எல்லா சாப்பாடு துணி மணி எல்லாத்தையும் தயாரா எடுத்து வச்சுட்டு எட்டே கால் மணிக்கு பஸ் வருது. ஏழே முக்கால் மணி வரலும் புள்ள தூங்குது. பள்ளிக்கூடம் அனுப்பணுமே, தூங்குற புள்ளி அப்படியே தூக்கி போய் பாத்ரூம் நிக்க வச்சு உச்சா போ ஆய் போ உச்சா போ ஆய் போ, டேய் உச்சா போ ஆய் போ, போனாலும் போ போகனாலும் போ, பள்ளிக்கூடம் போ, ஸ்கூல் வேணும் வந்துடும் சீக்கிரம். எங்க போறதுன்னு அப்படி சீக்கிரம் போனாலும் போ போகனாலும் போன்னு அப்படியே தூக்கி வந்து ரெண்டு டப்பா தண்ணி ஊத்தி தேய்க்கிறது இல்ல, அழுக்கு ஊற வச்சுட்டு தேய்க்கிறது எங்குது நேரம் பச்சு வந்துடும். அழுக்கு ஊற வச்சுட்டு அங்க பாத்ரூம்ல போவாத்து இங்க போயிட்டா என்ன பண்றது, டைட்டா ஒரு நிக்கிற மாட்டி அந்த பாத்ரூம்ல போவாத்து போயிடக்கூடாதுன்னு பெல்ட் போட்டு இறுக்கி பிடிச்சி கட்டி பண்ணோம். கீழே எக்காரத்தை கொண்டுட்டு லீக் ஆயிடக்கூடாது, கேஸ் கூட லீக் ஆயிடக்கூடாது, டைட்டா ஒரு பெல்ட்.
இந்த நிலைமையில நேத்து வச்ச சாம்பார்ல இன்னைக்கு சுட்டுல இட்லியை முக்கி ரெண்டு உள்ள தள்ளு. இது ஃபுட் பாய்சன் ஆகி வெளியே வந்துடக்கூடாதுன்னு சொக்காய் மாட்டி கழுத்துல ஒரு டை, மேலேயும் வந்துடக்கூடாது கீழே வந்துடக்கூடாது. அப்படியே புள்ளைய தூக்கி நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலாவுக்கு போனாரு. அப்போ ஒரு ஆக்சிஜன் மாட்டிக்கிட்டு போனார் பின்னால. அந்த ஆக்சிஜன் மாட்டி போன மாதிரி ஒரு பேக்கு, அது இல்லாத லஞ்ச் பேக்கு, அது இல்லாத பிரேக்ஃபாஸ்ட், இது மொத்தத்தையும் புள்ள மேல மாட்டி எடுத்துன்னு போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிக்க வச்சு வேன் வந்த உடனே அது சீட்டு மொத்தம் ஃபுல்லா வரும் அந்த வேனு. அந்த பிள்ளைங்களா கூட அந்த புள்ளைய உள்ள சொருவி அழுத்திட்டு அம்மாவுக்கு பாய் சொல்லு, அம்மாவுக்கு பாய் சொல்லு. அடி அம்மனே, என்ன வச்சுட்டு நீ தூங்க போறியா எம்மனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அது உதட்ட பிதிக்குன்னு டாட்டா சொல்றதா, நீ எப்படி போவியோன்னு சொல்றதா, நான் போய் வரேன்னு சொல்றதான் தெரியாம கையை டாட்டா காட்டிட்டு அந்த பஸ் எட்டே கால் மணிக்கு இங்க கிளம்பும். இருக்கிற ஸ்டாப்பிங் எல்லாம் ஊர் எல்லாம் சுத்தி ஒன்பதே கால் மணிக்கு பள்ளிக்கூடத்துல போவோம். இந்த வேகத்தடை பள்ளமோடு இதெல்லாம் குலுங்கி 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 ஒரு மணி நேரம் பஸ்ல போச்சு. அந்த புள்ள போய் இறங்கின உடனே ஆயா ஆய் ஆயா ஆய், எங்க இங்க போகாத அங்க போனது போகுது. வாங்குற காசுக்கு ஆள் வச்சு கழுவினுக்கிறாங்க அவங்க. இப்படி புள்ளைய பாடாப்படுத்தி அங்கிருந்து வந்த ஹோம்ஒர்க் எழுதுனியா, ஹோம்ஒர்க் எழுதுனியா, நல்லா படி நல்லா படி அப்படின்னு அம்மா சொல்லுது. கூட உக்காந்து ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தாதானே இது உக்காந்து அப்படியே ஆறு மணிக்கு டிவி ஆன் பண்ணதும் ஆனந்த ராகம், அதுக்கப்புறம் சுந்தரி, அதுக்கப்புறம் கயல்,
வானத்தை போல
வானத்தை போல முஞ்சில்ல, ஆமா வானத்தை போல மலர் மலர் தான். அதுக்கப்புறம் மல்லி வேற வருதான்.
இவன் வேற உஷாராகிறான் போல இருக்குது.
இதுல சிங்க பொண்ணு ஆனந்தி, அவளுக்கு வேற மூணு பேர் போட்டி போடுறான், எவன் மாட்டுவானோ. இதுல அப்படியே போனா மிஸ்டர் ஒய்ப்பு. ஆமா, இந்த இது வீட்டுல ஒரு ஒய்ப்பாக நடந்துக்கல, ஆனா இது பாக்குறது மிஸ்டர் ஒய்ப்பு. இந்த நிலைமையில வீட்டுக்காரர் வந்து பசிக்குதும்மா சாப்பாடு, இவங்காட்டி போடணுமா விளம்பரம் போட்டு இரு, விளம்பரம் போட்டு இரு, அதுங்காட்டி பசிக்குதுன்னு வட்டியா. விளம்பரத்துக்குள்ள வீட்டுக்காருக்கு பசி, சாப்பாடு போட்டு எடுத்தாந்து விளம்பரம் கொடுத்து, சரி இன்னொரு கதை சீன் போறதுக்குள்ள சாப்பிடு அப்படின்னு சாப்பாடு எடுத்தாந்து மொத்துன்னு வச்சுட்டு தண்ணி கொண்டாந்து வச்சுட்டு இது போயிடுச்சு.
ரிமோட் ஆன் பண்ணுதான். ரிமோட் அதுங்க கொண்டிலேயே தண்டப்பா வச்சுக்குது. ஆன் பண்ற வேலையில விளம்பரம் போன கேப்பில தானே சாப்பாடு. ஏமா சாம்பார் சாப்பிட்டுட்டேன், ரசம் கொஞ்சம் கூட. நீ கட்டு கட்டு ரசம் கொஞ்சம் இப்பதாங்க ஆனந்தியை காட்டுறான், அது காட்டி கொடுக்கூடாது. இப்ப இல்ல, மேலாகா ஊத்துனா ரசம், கலக்கி ஊத்துனா சாம்பார், ரெண்டுமே அதான். தின்னுட்டு போய் கம்முன்னு போடுன்றான். இதுவா பொறுப்பு?
டைம் முடிஞ்சது.
அதனால குடும்பத்தில் ஆண்கள் பொறுப்பு உழைப்புக்கு ஈடு இணையாக பெண்களால் ஏதும் செய்துவிட முடியாது. நீங்க பொறுப்பா இருக்கலாம், ஆனா வீட்டுக்காரன் வெளியில போய் சம்பாரிச்சுட்டு வந்து கொடுத்தால் பொறுப்பா இருக்கும். தேனி இருக்குதே, தேனி பெண் பூச்சி, ராணி பூச்சின்னு சொல்லுவாங்க, அது கூட்டிலே தான் இருக்கும். ஒரு தேனி தேனை ஒரு நாளைக்கு கொண்டு வருவதற்கு இந்த பூமி ஒரு முறை சுற்றினால் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் பயணிக்குமா. தேன் உறிஞ்சுவதற்கு இந்த பூமியை ஒரு முறை சுத்தனா எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் பயணித்து ஆண் தேனி தேனி கொண்டு வந்து கொடுக்கும், பெண் தேனி கூட்டிலேயே தான் இருக்கும். அப்படி ஆண்கள் திரைகடல் ஓடியும் திரவியும் தேடு என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி.